தெய்வீக அன்பு, தெய்வீக அறிவு, தெய்வீக சக்தி, இது மூணில் எது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இது கேட்டு பெறக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நிரம்பி இருக்குது. அதை நம்ம மலரச் செய்தாலே போதும். தெய்வீக அன்பை மலரச் செய்ய செய்ய இந்த தெய்வீக அறிவும் தெய்வீக சக்தியும் மலர ஆரம்பிச்சிடும். இப்போ பொதுவாகவே ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்குது, ஒரு செயல் நமக்கு வெற்றியை கொடுக்குது அப்படின்னா அந்த அறிவையும் சக்தியையும் பயன்படுத்தி செஞ்சதை, அந்த மாற்றத்தை, அந்த வெற்றியை நம்ம எப்படி கொண்டாடுவோம், எந்த அளவுக்கு அதை நம்ம பாராட்டுதலுக்குரிய விஷயமா நினைப்போம். அப்போ அதுவே அப்படி இருக்குன்னா தெய்வீக அறிவும் தெய்வீக சக்தியும் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அப்போ அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வேணும். இந்த தெய்வீக அன்பை மலர செய்ய செய்ய அது வந்து தெய்வீக அறிவும் தெய்வீக சக்தியும் பாதுகாப்பான முறையில் நம்ம தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில் மலர்றதுக்கு உதவியாக இருக்கும். சரி, தெய்வீக அன்புனா என்ன அப்படின்னா, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அன்பு, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தெய்வீக அன்பு. ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை நமக்குள்ள நல்ல மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த அறிவுபூர்வமான சிந்தனையை தான் நம்ம அறிவுன்னு சொல்கிறோம். அதே அறிவுபூர்வமான சிந்தனை பலருக்கு நல்ல மாற்றம் கொடுக்கறதுக்கு காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னா அது தெய்வீக அறிவு. ஒரு செயல் நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்குது, அந்த செயலோட ஃபார்முலா பலர் வெற்றி அடைகிறதுக்கு காரணமாக அமையுதுன்னா அது தெய்வீக சக்தி. அப்போ இந்த தெய்வீக அன்பு, தெய்வீக அறிவு, தெய்வீக சக்தி ஏன் மலரணும் அப்படின்னா, சிலர் வந்து கேட்டது கிடைக்கணும், நினச்சது நடக்கணும், எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசை வந்து நிறைவேறும். நம்ம தான் பிரபஞ்ச தாயோட குழந்தைகள் தானே. ஆனால் அது நிறைவேறி இருக்கு அப்படின்னு தெரியாமல் அவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது மலர ஆரம்பிக்க ஆரம்பிக்க முதல்ல நம்ம கேட்டது கிடைச்சதா, நம்ம நினச்சது நடந்ததா, அது எப்படி கிடைச்சிச்சு, அது எப்படி நடந்தது, அதை வந்து நம்மளால் உணர முடியும். சந்தோஷம் என்ன அப்படின்றது நமக்கு புரிய வரும். அதன் பிறகு இது இன்னும் மலர மலர எதை கேட்கணும், எதை நினை நினைக்கணும் அப்படின்றதையும் அது நமக்கு உணர்த்தும். அந்த மகிழ்ச்சி எப்பயுமே நம்மக்கிட்ட நிலச்சி இருக்குது அப்படின்றத உணர செய்யும். இதெல்லாம் உணர்ற போதில் அந்த புலம்பல்கள் அப்படின்றது நின்று அங்கே அந்த இறைவனோட அன்பும் கருணையும் நம்மளால் முழுமையாக உணர முடியும். அந்த இறைவனோட அற்புதத்தை உணர உணர நமக்கு வார்த்தையை பயன்படுத்தி எதுவுமே சொல்ல தோணாது, நன்றி அப்படின்ற வார்த்தையை தவிர. நன்றி.